அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பெண்கள் ஏன் வாசிக்க வேண்டும். வாசிப்பு அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம பள்ளி கல்லூரியில் இருக்கிற பாடங்களை தொடர்ந்து வாசிப்பது, வார பத்திரிகைகள் மற்றவைகளை வாசிப்பது. தொடர்ந்து நமக்கு எந்த துறையில் வந்து ஆர்வம் இருக்கிறதோ அது சார்பாக தேடி தேடி புத்தகங்களை வாரி வாசிப்பது. இது இப்படி வச்சுக்கலாம். இதில் வாசிப்பது அப்படின்றது மூணாவது கேட்டகரியை தான் சேரும். சரி, பெண்கள் வந்து ஏதாவது தனி உயிரினமாக அவங்க வந்து வாசிக்கிறதுக்கு அப்படின்னு யோசிச்சோன்னா, ஆமாம், அப்படி தான் நடத்தப்படுறாங்க இல்லையா? பெண்கள் வந்து ஒரு தனி எவல்யூஷன், தனி உயிரினமாக தான் நடத்தப்படுறாங்க. அதனால் அவங்க வந்து வாசிக்கிறதுக்கு தனியாக ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பெண்களுக்கு வந்து இன்றைக்கி என்றைக்குமே ஒரு நிலைமையில் வந்து ஒரு தாழ்வு தாழ்மையான ஒரு நிலைமை வந்து இருக்க தான் செய்யுது. வரலாறில் அவங்க வந்து பெருசாக இடம் பெறலை எந்த இடத்துலையுமே. ஏன் இடம் பெறலை அப்படின்னு பார்க்கும்போது அந்த வரலாறு வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். இன்னொன்று, இன்றைக்கி வந்து பெண்கள் எந்த நிலையில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது அது குறித்தான பெருமை மிக்க ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இல்லை, தான் ஃபீல் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு இரு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, ஏன் அப்படி தோணுது அவங்களுக்கு அப்படின்னா, முன்னாடி வந்து அவங்க நல்ல சிறப்பானவர்களாக இருந்த ஒரு வரலாறு இருக்குது. அந்த சிறப்பான வரலாறை பற்றி வந்து இன்றைக்கி யாருக்கும் தெரியல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். அப்போ ஒரு பெண் வந்து தன்னை பற்றி, தான் நிற்கும் நிலை பற்றி, தன்னுடைய இடம் பற்றி தெரிந்து கொள்ள அவருக்கு வந்து ஏதாவது ஒரு கருவி முக்கியமாக இருக்கிறது, முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி, இப்போ நம்ம தாய் வழி சமூகத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த உலகம் மனிதர்கள் தோன்றி குழு குழுவாக குகை மனிதர்களாக வாழ்ந்த அந்த காலத்தில் வந்து இது வந்து ஒரு தாய் வழி சமூகம் தான். அப்படின்னா என்ன தாய் வழி சமூகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி நமக்கெல்லாம் அப்பா தான் இனிஷியல் இல்லையா? அப்பாவோட பேரோட முதல் எழுத்து தானே இனிஷியல். அன்னைக்கு வந்து ஒரு தாயோட இடம்தான் வந்து நம்மளோட இனிஷியல். அந்த அம்மாவோட பேர், அவங்களுக்கு ஒரு பேருன்னு இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவங்க சார்ந்த குழு அப்படிங்கிறது தான் வந்து இனிஷியல். இது ஏன் அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா நமக்கு புரியும். தாய் அப்படிங்கிறது தான் வந்து, அதாவது அம்மா அப்படிங்கிற அந்த ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தான் உண்மை இல்லையா? அப்பாங்கிறது ஒரு கற்பிதம் தான், ஒரு யோசனை. இருக்கலாம், இவர் அப்பாவாக இருக்கலாம், இல்லை இவரும் அப்பாவாக இருக்கலாம், யார் வேணால் அப்பாவாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. பட் அந்த ரியாலிட்டி வந்து ஒரு ஸ்டேஜில் உடஞ்சி போகுது.
தாய் வழி சமூகம் அப்படிங்கிறது வந்து என்னைக்கு நில உடைமை சமூகமாக மாறுதோ, நில உடைமை சமூகமாக மாறுது, இந்த நிலம் வந்து எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஒரு காடை திருத்தி வந்து அதை வந்து உழுது பயிரிட்டு ஒரு மனிதன் வந்து மாற்றுறான். அப்போ மாற்றும் போது அவன் என்ன நினைக்கிறான், இது பண்ணிட்டேன், சரி இந்த லேண்டு வந்து யாருக்கு வரணும் அப்படின்னு அவன் யோசிக்கும் போது அவன் என்ன நினைக்கிறான், எனக்கு யார் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த லேண்டு வந்து போய் சேரணும், நான் கஷ்டப்பட்டு உழைச்சி ரெடி பண்ண ஒரு இடத்த இன்னொருத்தங்க வந்து எடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து அது தாய் வழி சமூகம் வந்து தந்தை வழி சமூகமாக மாறுது. என் குழந்தைக்கு நான் தான் தகப்பன் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல கரெக்டாக என்ன ஆகுது அப்படின்னா, பெண்களை வந்து அடிமைப்படுத்தாமல் இது வந்து நடக்க முடியாது. பெண் ஒரு உடைமையாக பார்க்காம, நிலம் எப்படி ஒரு உடைமையாக பார்க்கப்படுதோ அந்த மாதிரி பெண் ஒரு உடைமையாக பார்க்கப்படாமல் இந்த விஷயம் வந்து நடக்காது அப்படின்றது தெரிஞ்சிருது. அப்போ என்னன்னா பெண்ணுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது. அந்த இடத்துல நீ வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது, எல்லாரோடையும் பழகக்கூடாது, ஒரு கணவனுக்கு மனைவியாக இருக்க வேண்டும், அல்லது ஒரு ஒரு வீட்டிற்கு உரிமையுள்ள ஒரே பெண்ணாய் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் மாறுது. ஸோ அப்போ எப்போ நிலம் வந்து உடைமையாக மாறுதோ அதே இடத்துல தந்தை வழி சமூகம் பெண் வந்து ஒரு உடைமையாகவும் அடிமையாகவும் மாற தொடங்குறான். ஸோ இந்த இடம் இருக்கு இல்லையா, இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டா இன்றைக்கி ஏன் ஆணவ கொலைகள் நடக்குதுன்றது நம்மளால் சுலபமாக புரிஞ்சுக்க முடியும். ஏன் ஆணவ கொலைகள் நடக்குது அப்படின்னு யாராவது யோசிச்சு பார்த்துருக்கோமா அப்படின்னா, எப்படி அது நடக்குது அப்படின்றது பெரும்பாலும் யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம். இதுதான் விஷயம். ஏன் ஆணவ கொலைகள் நடக்குது அப்படின்னா, இதே இந்த மாதிரி சொத்தை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஒரு சிறு குழுக்குள்ளேயே வந்து அந்த திருமணங்கள் நடைபெறும் பொழுது மட்டும்தான் அந்த சொத்து வழி வழியாக அவங்களுக்கு வந்து சேரும், பிற உரிமைகளும் அதிகாரங்களும் எல்லாமே வந்து சேரும். அப்படிங்கிறப்ப அப்போ அப்படி தானே பண்ண முடியும் இந்த விஷயத்தை. பெண்ணை அடிமையாக வச்சுக்காம ஒரு பெண் வந்து தன் தான் இணையாக கருதக்கூடிய யாரையாவது சார்ந்து அவர்களை விரும்பி அப்படின்னா, காதல்ங்கிறது இயற்கை, அதையும் வந்து யோசிக்கணும். இப்போ காதல், விரும்பி மனம் புரிவது, இணையேற்பது, இதெல்லாம் வந்து இயற்கை. அப்படிங்கிறப்ப அந்த இயற்கையை வந்து செயற்கையான இந்த காரணங்களால் நம்ம வந்து மாற்றிட்டு பண்ணுறோம். அப்போ ஒரு ஆணவ கொலையை புரிஞ்சுக்கிறோம், இல்லை வந்து ஒரு ஜாதி அப்படின்னா என்ன அப்படின்றது நமக்கு புரியணும் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு அடிப்படை இருக்கணும் இல்லையா? ஒரு வாசிக்கிறது மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால எனக்கு வாசிப்பு மேலே தான் ரொம்ப பெரிய நம்பிக்கை வந்து இருக்குது. பெண்கள் மற்றவங்களை விட அதிகமாக வாசிக்கணும். ஏன் அப்படி? ஆண்களை விட அதிகமாக வாசிக்கணும். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய சமூகத்தில் ஒரு ஒரு பிரச்சனையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பிரச்சனைக்குள்ளே தான் போய் தான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லையா? ஒரு பெண்ணாக அது சேஃபும் இல்லை. அதனால் அது வாசிப்பு மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெண் என்னும் பொருள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. விற்பனைக்கு பெண்கள் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான புக் இருக்குது. ஸோ அந்த புக்கு வேறு எதை பற்றியுமே பேசாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உலகமெங்கிலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் வந்து விபச்சாரத்திற்காக கடத்தப்படுகிறார்கள் இல்லையா? ஸோ அதை பற்றி தான் அந்த புத்தகம் முழுக்கவே பேசப்படும். இப்போ நான் ஒரு பெண் குழந்தைக்கு தாய், இது இல்லாமல் ஒரு தாயாக இருக்கிறவ வந்து இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு குழந்தை தொலைஞ்சு போயிடுச்சுன்னா அது தொலைந்து மட்டும் போவதில்லை, அதோடைய வாழ்க்கையோட கடைசி இடம் என்னவா இருக்கும், அது அது என்னென்னத்தெல்லாம் க்ராஸ் பண்ண போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்படி தான் எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, த பிட்டர் சாக்லேட் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அந்த பிட்டர் சாக்லேட் அப்படிங்கிற புக்கு, இது வந்து நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் அந்த புத்தகத்தை பற்றி கேள்விப்பட்டேன். அந்த புக்கை எழுதினவங்க பேர் வந்து பிங்கி விரானி. இது ஹிந்துவில் வந்து அப்போல்லாம் வந்து சண்டே அன்னைக்கு ஒரு லிட்ரரி ரெவ்யூ அப்படின்னு ஒரு பேப்பர் வரும். அந்த பேப்பரில் இந்த புத்தகத்தை பற்றி வந்திருந்தது. இந்த புத்தகம் முழுக்க முழுக்க எதை பற்றி பேசும் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப பேசுகிற சைல்டு அப்யூஸ் பற்றி பேசுவோம். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டா நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன் அந்த நேரத்தில் வெளிவந்த இந்த புத்தகத்தோட தாக்கத்தினால தான் இன்றைக்கி நம்மளோட போக்சோ சட்டம் வந்து அது அது it is not to be considered as rape, it is more than a rape அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இந்த புத்தகம் தான். அந்த பிட்டர் சாக்லேட் அப்படி இந்த வார்த்தை நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? பிட்டர் சாக்லேட், சாக்லேட்னா இனிப்பாக தானே இருக்கும், அது என்ன பிட்டர் சாக்லேட் அப்படின்னா, சைல்டு அப்யூஸ் பண்ணப்படுற குழந்தைகள் பெரும்பாலும் சாக்லேட் கொடுத்து அவங்கள மயக்கி தான் அந்த சைல்டு அப்யூஸ் அவங்களுக்கு நடக்கும் பெரும்பாலும். அதனால வந்து பிங்கி விரானி இதில் அந்த புக்குக்கு பிட்டர் சாக்லேட்னு பேர் வச்சுருக்காங்க. இன்னொன்று, சைல்டு அப்யூஸ் பற்றி நமக்கு சில கற்பனைகள் இருக்கும் இல்லையா? அது என்னென்ன கற்பனைனா, பெண் குழந்தைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக வளர்த்துருக்கணும், ஆம்பளை பிள்ளைங்களெல்லாம் வந்து விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி கிடையவே கிடையாது. எந்த அளவுக்கு வந்து ஒரு பெண் குழந்தைக்கு வந்து செக்ஸ் அப்யூஸ் நடக்குதோ அதே அளவுக்கு சோடமி அப்படிங்கிற பேரில் வந்து ஆண் குழந்தைகளுக்கும் ஈக்குவலாக நடக்குது அந்த செக்ஸ் அப்யூஸ். இது வந்து அந்த நான் அந்த புத்தகத்தில் படித்து தான் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது கேஸை வந்து அதில் டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் ரொம்ப பெரியவங்க மட்டும், பெரியன்னா நம்ம நினைக்கிறது ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு நடக்கும், ஏழு வயசு குழந்தைக்கு நடக்கும் அப்படின்னு நினைப்போம். ஒரு ஆறு மாத குழந்தைக்கு வந்து ஒரு அப்யூஸ் நடக்கும். அதில் அவங்க ரெண்டாவது கேஸாக மூணாவது கேஸாக அதை பற்றி இது பண்ணியிருப்பாங்க. அப்போது ஒரு நான் வந்து சைல்டு அப்யூஸுக்கு உள்ளாகி தான் சைல்டு அப்யூஸை பற்றி தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வர்றப்ப, வாசிப்பு மூலமாக இவ்வளவு பெரிய வாசல் திறக்க முடியும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டது அந்த பிட்டர் சாக்லேட் அப்படிங்கிற புக்கு மூலமாக தான்.
அதை தொடர்ந்து நான் நிறையா இப்போ கூட ரீசெண்டாக அந்த கோல்கத்தா டேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் வந்து சைல்டு அப்யூஸ் கொடுத்து படிச்சுட்ருக்கேன். ஸோ ஒரு சப்ஜெக்ட் நமக்கு வந்து if it is of interest to us, அதை வந்து நம்ம தொடர்ந்து காலம் முழுக்க ப படிக்க வேண்டிய ஒரு ரீசன் இருக்குது. ஸோ இப்போ இதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ நான் சொன்ன அந்த எக்ஸாம்பிளே சொல்லலாம். நான் ஒரு பெண் குழந்தைக்கு மட்டும் அம்மா இல்லை, ஒரு ஆண் குழந்தைக்கும் அம்மா. அப்போ என் பையனை வந்து நான் சூரத்துக்கு வந்து ஒரு மார்க்கெட் கூப்பிட்டு போயிருக்கேன் ஒரு தடவை. இப்போ சூரத்தில் அந்த மார்க்கெட் போகும்போது ஒரு ரெண்டு மூணு அந்த கடையில் வேலை பார்க்குற பசங்க என் குழந்தைய பார்த்து ஒரு சில ஜாடைகள் செஞ்சாங்க. இப்போது எனக்கு அது if I was not aware, எனக்கு வந்து அது தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், ஆண் குழந்தைங்களுக்கு செக்ஸ் அப்யூஸ் நடக்குன்ற விஷயமே எனக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நான் என் குழந்தைய என்ன பண்ணியிருப்பேன், கண்டுக்காமல் பரவாயில்ல பையன் தானே அப்படின்னு விட்டுருந்துருப்பேன். ஆனால் அந்த சில கஞ்சாடைகள் எனக்கு புரிஞ்சிருச்சு, இது ஏதோ தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி. வேற எதுவும் தெரியாது, பட் ஏதோ தப்பான விஷயம், நம்ம வந்து நம்ம குழந்தைய இந்த இடத்துல ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. இது வந்து வாசிப்புக்கான எக்ஸாம்பிளாக வந்து தொடர்ந்து இந்த மாதிரி லைஃப்பில் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயத்தை வந்து சொல்லலாம். இது ஒரு சின்ன ஒரு ரெண்டு விஷயத்துக்காக நான் இதை சொன்னேன். இன்னொன்று, நான் இப்போ இருக்கிற நான் இப்போ வேலை பார்த்துட்ருக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வேலை பார்த்துட்ருக்கேன். சுற்றி இருக்கிற திருவண்ணாமலை மாவட்டமோ இல்லை தருமபுரியோ கிருஷ்ணகிரியோ வந்து பெண் கல்வியில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க. பெண் கல்வியில் ஒரு தலைமுறை பின்தங்கி இருக்கிறதுனால என்ன பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நானும் நினச்சிருக்கேன். ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலூரில் வேலை பார்த்தேன். இப்போ வேலூரில் வேலை பார்க்கும்போது அங்கே இருக்கிற பெண்கள் வந்து சொல்லுவாங்க, அவங்கள பார்த்தாலே இன்னும் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்கிற பொண்ணுங்களோ அப்படின்னு. அதாவது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம அவங்கள தாராளமாக சொல்லிடலாம். ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசில் இருக்கிற பெண்கள் இருப்பாங்க. அவங்கள கேட்டால் இடுப்பில் ஒரு குழந்தை வச்சுருந்தது ஒரு லேடி, ஒரு தடவை ஒரு விவசாய பெண் வச்சுருந்தாங்க. குழந்தை ரொம்ப அழகாக இருக்கேம்மா, என்னம்மா அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டப்ப அவங்க டக்குன்னு சொன்னாங்க, என் பேத்தியோட பேர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அவங்க குழந்தையா இருக்கிறக்குள்ள வயசு தான் அந்த குழந்தைக்கு. சரி, எப்படி வந்து ஒரு பேத்தி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஏழாவது படிக்கும் போது படிப்பு நிறுத்தப்பட்டு எட்டாவது படிக்கும் போது கல்யாணம் நடந்திருக்கு. அதே மாதிரி அவங்க பொண்ணையும் ஏழாவது படிக்கும் போது படிப்பை நிறுத்தி எட்டாவது படிக்கும் போது கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ அந்த பொண்ணு மட்டும் ஒழுங்காக குழந்தை பெற்று ஒழுங்காக வளர்க்குமோ இல்லை டிகிரி படிக்க வைக்கும்னு நம்ம நினைக்க முடியுமா? அப்போ பெண் கல்வியோட அடிப்படை இருக்கு இல்லையா, பெண் கல்வியோட அடிப்படை வந்து ரொம்ப நிறைய இடத்துல கேள்வி நம்ம வந்து தொடர்ந்து பேசுகிறதாகவும் ஃபைட் பண்ணுறதாகவும். நான் வந்து சில கேசஸ் கொடுத்துருக்கேன். நான் வேலை பார்த்த டிஸ்ட்ரிக்ஸில் வந்து குழந்தை திருமணம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா, நான் வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் இல்லை, இருந்தாலும் வந்து என் காதுக்கு யாராவது அதை கொண்டு வந்தாங்கன்னா நான் அதை உடனே இமீடியட்டாக போலீஸ் எஸ்பி கிட்டே பேசி அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கைண்ட் ஆஃப் அவேர்னஸ் நமக்கு சமூகம் சார்ந்த புரிதல்களோ இல்லை வந்து இண்டிவிஜுவலாக நம்மளை பற்றிய புரிதல்களோ இருக்கிறதுக்கு வாசிப்பு ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்று, பெண்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் அப்படின்னு வந்து நிறையா இருக்குது இல்லையா? இன்றைக்கி உலகத்தில் வந்து எப்போவுமே பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஸோ முதல்ல வந்து நான் ஒரு ஆண் வாசிக்கிறதை விட பெண் வாசிக்கிறது முக்கியம்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், பெண்களை வந்து நம்ம வெளியில் அனுப்பாமல் வச்சுருக்கோம் ஒன்று. சரி, ஏன் அனுப்பாமல் வச்சுருக்கோம்? எங்கள் அப்பாலாம் வந்து நான் காலேஜ் முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் வாசலில் வந்து நிற்பார். இத்தனைக்கு அவர் வந்து ஈக்குவலாக பாதி பேர் வேலை பார்க்குற செக்ரட்டேரியட்டில் பெண்கள் வேலை பார்க்குற இடத்துல தான் அவரும் வேலை பார்த்தாரு. இருந்தாலும் அந்த ஒரு பயம், என்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னா வாசலில் வந்து நிற்கிறதே அந்த ஒரு புரியல, ஃபைவ் மினிட்ஸாக டைமா? சரி. ஸோ அந்த மாதிரி வந்து இது okay, just remem remind me when it comes to five minutes, right? So அந்த விஷயங்கள் வந்து ஏன் அப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறோம்? ரெண்டு தான் இது வந்து வைசி வர்ஸா. எப்படின்னா, நம்ம ஒரு நம்மளோட இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கல, நம்மளோட நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கல அப்படின்னா பெண்கள் வந்து வெளியில் வந்து ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து கடுமையாக திட்டலாம், அது அப்பாவோ அண்ணனோ தம்பியோ வந்து நம்மளை கடுமையாக திட்டலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் எதுக்கு திட்டுறாங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க நம்மக்கிட்ட. என்னைக்காவது சொல்லி வளர்ப்பாங்களா? உள்ளே போ, மரியாதையாக உள்ளே போ அப்படிம்பாங்களே தவிர ஏன் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் ஏன் உள்ளே போகணும் அப்படின்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு அதை வந்து பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே அதை வாசித்து அறிஞ்சிக்கிறதுக்கான வழிகள் நிறையா இருக்குது. நிறைய புத்தகங்களில் வந்து எப்படி ஏமாற்றப்படுவார்கள் பெண்கள், இல்லை வெளியில் போய் எப்படி ஏமாற்றப்படுவார்கள், வயதான ஆண்கள். இப்போ நான் சமீபத்தில் இப்படி ஒரு விஷயத்தை ரொம்ப பார்க்குறேன். சின்ன பெண்கள், திருமணமே ஆகாத ஒரு பொண்ணு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகுது. அந்த பொண்ணை ஒரு நாற்பது வயசு ஆள், அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அவன் வந்து ஏமாத்துறான். எப்படி ஏமாத்துறான் அப்படின்னா, என் ஒய்ஃப்னால எனக்கு வந்து ஹாப்பினஸ்ஸே இல்லை, நீ எவ்வளோ நல்ல பொண்ணு, நீ எவ்வளோ தங்கமான பொண்ணு, நான் என் ஒய்ஃபை வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த கைண்ட் ஆஃப் விஷயங்கள் வந்து இப்போ ஆல்ரெடி எக்ஸ்போஸ்டு, வெளியில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச பெண்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். முதல்ல ஒருத்தன் வந்து நம்மக்கிட்ட ஒன்று சொல்கிறான்னா, இல்லை ஒரு பெண் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா யோசிக்க வேண்டிய விஷயமே சிம்பிளான ஒரு விஷயந்தான். எதுக்கு இவங்க இதை நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினை வந்து எப்போவுமே நம்ம ரைஸ் பண்ணிக்கணும் நமக்குள்ளே. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் சொல்கிறேன் ஆண் குழந்தைகளுக்கும் தான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ அது புரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த கேள்வி கேட்கணும். ஒருத்தங்களை பற்றி நம்மகிட்ட வந்து எதுக்கு குறை சொல்லணும், என்ன அட்வான்டேஜ் அவங்களுக்கு ஒருத்தங்களை பற்றி குறை சொல்கிறதுனால? அப்போ என்ன நீ வந்து ஒரு உயர்த்தி ஒரு இடத்துல வையே, அந்த அவங்கள வந்து மட்டமாக வையே அப்படின்னு சொல்கிற ஒரு தன்மை. இப்போ இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து முதல் முதல்ல வெளியேறி வீட்டை விட்டு வெளில வந்து வேலை பார்க்கும் போது எனக்கு இருபத்தோரு வயசு.
எனக்கு அப்போவுமே இந்த இதை குறித்தான எந்த ஒரு பயங்களும் ஏற்பட்டதே இல்லை. ஏன்னா என்னோடய வாசிப்பு ஆரம்பித்தது பன்னெண்டாவது வயசில். இப்போ பன்னெண்டு வயசுலேருந்து நான் தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருக்கும் போது எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிஜமான மனிதர்களை நான் வெளியில் போய் சந்திக்கும் போது எனக்கு எந்த பயமுமே இல்லை. எனக்கு எந்த எனக்கு வந்து புறச்சூழலில் எந்த ஒரு பயமுமே இல்லை. நான் பெரிய பெரிய டாக்டர்ஸ் கிட்ட வேலை பார்த்துருக்கேன் இனிஷியலாக, அப்போ டயட்டிஷியனாக வேலை பார்த்துருக்கேன். ஸோ நான் பயந்ததே இல்லை. ஏன் பயந்தது இல்லை அப்படின்னா, ஏன் பயந்தது இல்லை, எனக்கு அந்த பயம் ஏன் இல்லை அப்படின்னா, ஏன்னா அதுக்கு முன்னாடி வாசிப்பு வந்து எனக்கு அந்த உலகத்தெல்லாம் விரித்து காமிச்சிருச்சு. வேலை பார்க்க வேண்டிய ஒரு இடத்தோட சுச்சுவேஷன், அங்கே இருக்கிறது எப்படி இருப்பாங்க, மனிதர்கள் எப்படி இருப்பாங்க முதல்ல. ஸோ மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியணும். தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து அதுக்கு மேலே பயம் வேண்டாம்ல. ஸோ இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று, ஒரு படித்த பெண் சில விஷயங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப எக்ஸாம்பிளாக திகழ்வாங்க இல்லையா? ஒரு ஒரு குழுவில் இருந்து ஒரே ஒரு நபர் வந்து படிச்சுட்டு நல்லபடியாக வெளியில் வராங்க அப்படின்னா அவங்களோட பர்சனல் லைஃப்பை பா பார்ப்பாங்க சில நேரம், பார்த்து அதனால டென்ஷன் ஆகிப்பாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு கதையாக எழுதணும், தன்னுடைய சுற்றுச்சூழலில் இருக்கிற விஷயங்களை தான் எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து வெளியில் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி சொல்லும் போது அந்த அனுபவங்கள் வந்து பிற பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்றது. உலக வரலாற்றில் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோசலின் மைல்ஸ் அப்படிங்கிறவங்க எழுதின ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தோட வந்து ஒரு ரெண்டு சென்டென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த முழு புத்தகத்தில் அது நிறைய டிஸ்கஸ் பண்ணுற புத்தகம் அது. அதில் ரெண்டு விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து, ஒரு காலத்தில் வந்து எப்படி வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட மாத ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, சாரி நானே ப்ராப்ளம் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி மாதவிடாய் விஷயம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு காலத்தில் எப்படி வளம் வளமாக பார்க்க வந்து பட்டுச்சு, how it was seen as a fertility அப்படிங்கிறதுக்கு அந்த புத்தகத்தில் வந்து ஒரு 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 தனி சாப்டரே இருக்குது. எப்படி அப்படின்னா, மாதவிடாய் வந்த பெண்கள் வந்து வயல்களில் நடக்கிறதுக்கு பணிக்கப்படுவாங்க. அப்போ அவங்களோட அந்த ரத்தம் வந்து பூமியில் பட்டுச்சு அப்படின்னா அந்த நிலம் வந்து வளமாகும், அதோட இது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த அந்த விஷயத்தோட குறியீடாக தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க குங்குமம், வைன் இதெல்லாம் வந்து அதுக்கான குறியீடுகள் தான். இன்றைக்கி நம்ம சாமிக்கு வந்து கும்பிடுறோம் இல்லையா, குங்குமம் போட்டு வழிபடுறோம் இல்லையா பெண் தெய்வங்களை. அப்போ ஒரு காலத்தில் எதை வச்சு வழிபட்டாங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
குருதியை வைத்து தான் வழிபட்டார்கள். அதுதான் விஷயம். அந்த குருதி தான் இன்றைக்கி வந்து மொத்தமாக இதுவாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து குங்குமத்தையும் இதையும் வந்து நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஒன்று, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அதில் அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த உலகத்தில் எந்த ஒரு மிக மோசமான பின்தங்கிய சமூகம் என்று நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அந்த சமூகத்தில் அந்த சமூகத்தை விட பின்தங்கிய ஒரு இனம் இருக்கிறது. அது யார் அப்படின்னா அந்த இனத்தை சார்ந்த பெண்கள் தான் அப்படின்னு. So it's already a very backward thing. But அவங்க கூட அவங்களுக்கு கீழே வந்து வச்சு நசுக்கிறதுக்கு ஒரு அடிமையாக வச்சுருக்காங்கல்ல பெண்கள், அவங்க இனத்து பெண்களை வச்சுருக்குறாங்க. அதனால் பெண்கள் வந்து வாசிக்கிறது மூலமாக நிச்சயமாக வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு ரீச் ஆகலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் சாதாரணமாக நானும் வந்து ஒரு மற்ற பெண் போல் ஆயிருக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு உயர் அதிகாரியாக, ஆமாம் அப்படி அப்படி தான் சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸராக ஒரு மற்ற விஷயங்கள்லையும் நான் வந்து என்னால் சிறப்பாக இருக்க முடியுதுன்னா அதுக்கு என்னோடய வாசிப்பு மட்டும்தான் காரணம்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த சப்ஜெக்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.